Pushpa 2 கிட்டத்தட்ட ஒரு 3000-4000 கோடியை அடிச்சிடும் பொழுது. அதெல்லாம் தாண்டி அந்த pushpa 2 பார்க்க வந்த அந்த கலவரம் உங்களுக்கெல்லாம் தெரியும். வந்து முன்னாலே படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு ப்ரீமியர் ஷோவுக்கு வந்து தன்னுடைய 2 மகன்களோட படம் பார்க்க வந்த ரேவதி அப்படின்ற ஒரு ரசிகை கூட்ட நெரிசலில் இறந்து போனாங்க. அதற்கு காரணம் வந்து அல்லு அர்ஜுன் தான். அப்புறம் அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி அப்புறம் இடைக்கால ஜாமீன் கொடுத்து ஒரு நாள் அவரை ஜெயிலில் வச்சுருந்தாங்க. கலோபரமாக ஆயிடுச்சு. வந்து அல்லு அர்ஜுன் வந்து மறுநாள் இந்த சிறைச்சாலையிலேருந்து வந்த உடனே அப்படியே பின்னாடியே லைவில் வந்து மீடியாக்கள்லாம் அப்படியே தொடர்ந்து போனது வந்து அவரை வந்து பெரிய இது மாதிரி தியாகி மாதிரி காட்டினது. அப்புறம் அவர் பெரிய திருஷ்டி பூசணை எடுத்து அவங்க வீட்டில் உடைச்சது. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நடிகராக ராணா டகுபதி அது இது எல்லாரும் வந்து அவரை வந்து விசாரித்தது. இதெல்லாம் தாண்டி அந்த ஒரு 8 வயதோ 11 வயதோ சிறுவன் அந்த ரேவதி கூட படம் பார்க்க வந்து அவங்களுடைய மகன் வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு சீரியஸான நிலையில் இருந்தாங்கன்னா இப்போது மருத்துவர்கள்லாம் சொல்லிட்டாங்க, மூளை சாவு அடைந்து விட்டார் அந்த குழந்தை அப்படின்னு. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயங்கள். நிச்சயமாக ரேவதிக்கோ அல்லது அவர் கணவருக்கோ அந்த குழந்தைங்களுக்கோ இப்படி ஒரு கலவரம் நடக்கும்னு அவங்க நிச்சயமாக எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. வழக்கமாக நடக்கிறது தான் வந்து ஒரு சினிமா நடக்குது, ஒரு பெரிய ஹீரோட படம் வந்து இதுவாகுதுன்னா பெரிய ஃபேன்ஸ் உள்ளே வருவாங்க, கொண்டாடுவாங்க. அதை தாண்டி வந்து வெடி வெடிப்பாங்க, கட் அவுட்டு பாலாபிஷேகம் பண்ணுவாங்க. எவ்வளோ தமிழ்நாட்டில் கூட நடந்திருக்குது. ஆனால் ஒரு ப்ரீமியர் ஷோ முன்னாலே தொடங்குது. அந்த ஷோவுக்கு அந்த தேட்டருக்கும் குறிப்பாக காவல்துறைக்கும் அனுமதி பெறாமல் அல்லு அர்ஜுன் வந்தார் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதனால தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கு பதிவு செய்ததுக்கு வந்து ஆச்சா போச்சா, நீதி கிடைக்கல, அது கிடைக்கல, ஒரு நடிகன் இப்படிலாம் பண்ணுறீங்களா மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குடும்பத்துக்கு ஒரு 25 லட்ச ரூபாய் கொடுத்துட்டாரு. இந்த 25 லட்ச ரூபாய் பெரிய இதுவாக இப்போ கேட்குறது என்னென்னா 3000 கோடி அடிக்கும்போது எவ்வளோ நீங்கள் 3000 கோடி கொடுத்தா கூட அந்த உயிருக்கு விலையே கிடையவே கிடையாது. இப்போ இந்த குழந்தையோட நிலைமை வந்து எவ்வளோ ஒரு பரிதாபமான ஒரு விஷயமா இருக்குது. வந்து நீங்கள் 1000 காரணங்கள் சொல்லலாம். வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க வந்து அங்கே தெலுங்கானாவில் வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அல்லு அர்ஜுன் வழக்கமாக எல்லாரும் படம் பார்க்க வருவாங்க, இங்கே கூட வராங்க வந்து ஒரு ப்ரீமியர் ஷோவுக்கு வந்து, இல்லைன்னா அதுக்கு முன்னாடி ரிலீஸ் அன்றைக்கி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கு அந்த ஆர்டிஸ்ட்லாம் வருவாங்க. இந்த கோயம்பேடு ரோகிணி தேட்டர், குரோம்பேட்டை வெற்றி, இந்த மாதிரியான தேட்டருங்கெல்லாம் வருவாங்க, வந்து படம் பார்ப்பாங்க. ரைட். ஆனால் என்னென்னு பண்ணுவாங்க, தேட்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சம்மந்தப்பட்ட அந்த பட பிஆர்ஓக்கள் வந்து மீடியாவுக்கு வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மாதிரி கொடுப்பாங்க, இல்லைன்னா தகவல் சொல்லுவாங்க, இந்த தேதியில் இந்த டைமில் வந்து இந்த நடிகர் இந்த ஷோவை பார்க்க வராருன்னும் போது அப்போ ஒரு பாதுகாப்பு அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் ஒரு ப்ரீமியர் ஷோ நடக்குது. நடந்தப்போ அல்லு அர்ஜுன் அந்த தேட்டருக்கு உள்ளே வரத்துக்கு முன்னாடி என்ன வேலை பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய காரனுடைய அந்த மேல் கூரையை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே நின்று கையாட்டியிருக்காரு. இதுதாங்க அத்தனைக்கும் காரணம். ஒட்டு மொத்தமாக உள்ளே வந்து அவ்வளோ ரசிகர்கள் உள்ளே இறங்கிட்டாங்க, இதுதான் காரணம். தேட்டருக்காரங்க இல்லைங்க எங்ககிட்ட பர்மிஷனே வாங்கலை, நாங்கள் கொடுக்கல, நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம் அப்படின்னு என்னதான் உற்சாகம் ஆகிட்டா கூட இதுவாக காரணம். காட்டு மிராண்டித்தனமாக வந்து அப்படியே தப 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 தபன்னு வந்து அந்த விழுந்த அந்த ஜனங்க உண்மையிலேயே அந்த தாய் என்ன பாடுபட்டிருப்பா, ஒரு சின்ன ஒரு காயம் கூட கிடையாதுன்னு மருத்துவ இதில் ரேவதிக்கு வந்து வெறும் மூச்சு திணறல் தான். இந்த குழந்தை இவ்வளோ நாள் வந்து இந்த மருத்துவமனையில் இருந்தது, அதுவும் வந்து இப்போ சொல்லிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி குறிப்பாக தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த அரெஸ்ட் பண்ணிட்டார் இல்லைங்களா அல்லு அர்ஜுனை, அவர் அரெஸ்ட் பண்ண சொல்ல அரெஸ்ட் பண்ணியாச்சு தெலுங்கானா போலீஸ் வந்து. இந்த அல்லு அர்ஜுனுடைய ஃபேன்ஸு சோஷியல் மீடியாவில் போய் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியோடைய குடும்பம், அவர் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து மீம்ஸ் போடுறது, அவதூறான ஒரு வதந்தி பரப்புறது, கண்ட மேனிக்கு கேலி பண்ணுறது, கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறது, அத்தனை பேருடைய இதுவும் எடுத்து போலீஸ் ஒவ்வொன்றா வழக்கு பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு 15 நாள் நீங்கள் வந்து ரிமாண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்போ திடீர்னு இடைக்கால ஜாமீன் எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு அவர் ஏதோ ஒரு நைட் இருந்துட்டு வந்தார். பெரிய சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி அப்படி போட்டு எல்லாரும் வரவேற்கிறது, கொண்டாடுறது, இந்த மீடியாக்கெல்லாம் பேசுறது, என்னையா பண்ணிட்டாரு அப்படின்னு முழுக்க முழுக்க காரணம் அல்லு அர்ஜுன் தான் ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, ஒட்டு மொத்தமாக அந்த முதல்வர் சார்ந்த குடும்பம், அவருடைய பர்சனல் எல்லாத்தையும் எடுக்க பேச ஆரம்பித்தோன்னே அவங்க ஐடி, அவங்க மேலே வழக்கு பதிலாம் நடந்திருக்கு. இதை தவிர பார்த்தீங்கன்னா தெலுங்கானா போலீஸ் இந்த இடைக்கால ஜாமீனை ரத்து செய்ய சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் செய்ய போவதாக ஒரு தகவல் வந்து இன்னொரு வீடியோ பேசுகிறேன் அவங்க கூட போட்டிருப்பாங்க. இதெல்லாம் என்னன்னா அதிகாலை காட்சி ரத்து பண்ணியாச்சு. ரெண்டாவது என்ன, இந்த பிரீமியர் ஷோவுக்கு அனுமதி கொடுத்ததே அவங்க தான் வந்து. இதெல்லாம் ரொம்ப இங்கேயும் அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். துணிவு படத்து சமயத்தில் வந்து நள்ளிரவு காட்சி 1 மணிக்கு பேய்கள் நடமாடும் நேரம் வந்து அப்படின்வாங்க வந்து. நள்ளிரவில் யார் உலகத்திலே நள்ளிரவில் எனக்கு தெரிஞ்சு ஒரு படம் என்னன்னு தெரியல, அதோ கோயம்பேடுல வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்தது. அந்த ரசிகரே அது அவரே கொழுப்பெடுத்து போய் பண்ணது வந்து அதெல்லாம் தாண்டி அதுவும் ஒரு உயிர் தான். இதெல்லாம் மீறி இப்போது இந்த ஒரு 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 பெண், அந்த பெண் சார்ந்த அந்த குழந்தை, இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? வந்து ஒரு 25 லட்ச ரூபா கொடுத்துட்டா எல்லாம் சரியாயிடுமா? ஒரு உயிரோட மதிப்பு அதுதானா? எங்க அப்போ சினிமா, இப்போ வந்து சோஷியல் மீடியா அது இது லொட்டு லொசுக்கு வீட்டுக்குள்ளே சினிமா இருக்குது. நீங்கள் சினிமா தேட்டர் கூப்பிடணுன்ற அவசியமே கிடையாது. இந்த காலகட்டத்தில் இப்படி வெறி பிடிச்ச ரசிகர்கள், அதாவது மூடத்தனமான ரசிகர்கள் இருக்கிறது எங்கேயா இது அப்படின்னு. ஏன்னா யஷ்னு ஒரு நடிகர் கன்னடத்தில் இருக்கார். அவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன் வந்து ஒரு கர்நாடகாவில் எங்கேயோ ஒரு பின்தங்கிய பகுதியில் வந்து ஒரு பேனர் கட்ட போய் அந்த பேனர் வந்து ஒரு கரண்ட் கம்பத்து மேலே சாஞ்சு 3 பேர் காலி. யஷ் போய் ஸ்பாட்டுக்கே போய் இனிமேல் தயவுசெய்து இதெல்லாம் பண்ணாதீங்க, இனிமேல் என் பிறந்த நாளே கொண்டாடாதீங்க, நான் கொண்டாட மாட்டேன், யாரும் இது பண்ணாதீங்கன்னு கண்ணீர் விட்டு வந்தாப்புல. நான் ஒரு சாதாரண ஒரு அரசு போக்குவரத்து டிரைவருடைய மகன் வந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன், உங்களுடைய நிலைமை என்னன்னு தெரியும் வந்து, ஏன் அப்படி வெறித்தனமாக இருக்கிறீங்க அப்படின்னு. இப்போ என்ன கேட்குறாங்க, ரேவதி இறந்துட்டாங்க, ரைட், அந்த குழந்தை அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்குது, அல்லு அர்ஜுனோ அல்லது அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களோ யாராவது அங்கே போய் பார்த்தீங்களா? இப்போ இவரை பார்க்கறதுக்கு வருஷ கட்டின்னு ஒவ்வொரு நடிகராக வந்துக்கிட்டு இருக்கீங்க வந்து, ஆந்திராவிலேருந்து தெலுங்கானாவிலேருந்து இதெல்லாம் வந்து, இதெல்லாம் தாண்டி வந்து அல்லு அர்ஜுனை வந்து முதல்வர் ஆக்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் அரசியல் களத்தில் கொண்டு வரதுக்கான இதெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேணும்னு அவரை சீண்டிட்டாங்க. அவர் வந்து சும்மா இருந்த சிங்கத்தை வந்து சுரண்டி விட்டாங்க. அந்த சிங்கம் பாருங்கள், வருகிற தேர்தலில் வந்து களத்தில் இறங்கி ஆந்திராவிலேயோ தெலுங்கானாவிலேயோ பெரிய புரட்சி பண்ண போகுதுன்னு. என்னத்தை புரட்சி பண்ண போகுதுன்னு வந்து நீங்கள் ஒரு நடிகர், அந்த நடிக்கிறதுக்கான வேலை தான் உங்களுக்கான வேலை. அதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்ஸை போய் நீங்கள் போய் மேலும் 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 உற்சாகப்படுத்தி அவங்கள வந்து முட்டாள்தனமாக்கி அந்த கூட்டத்தை இதுவாக்கி நீங்கள் போய் அந்த காருக்கு டாப்புக்கு மேலே நிற்கவே தானே இந்த நிலைமை வந்து. இதெல்லாம் கொஞ்சம் கூட தேவையில்லையா? ஒரு எம்ஜிஆர் இருந்தார், உங்கள் மாநிலத்தில் ஒரு என்டிஆர் இருந்தார். அவர்கள் பார்க்காத மாசா, அவர்கள் பார்க்காத ரசிகர்களா, அவர்கள் பார்க்காத கூட்டமா? அப்போல்லாம் டிக்கெட் வாங்குறதுக்கு தலைமையில நடப்பாங்க கவுண்டரில். அப்போல்லாம் ஒழுங்காக தாங்க இருந்தது. அப்போல்லாம் சினிமாவை சினிமாவாக பார்த்தார்கள், நடிகர்கள் நடிகர்களாக பார்த்தாங்க, தெய்வமாக பார்த்தாங்க, ரைட்டு. அதோடு முடிஞ்சு வெளியே வந்தாச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த சோசியல் மீடியா எல்லா வளர்ச்சியும் இப்போ அடைஞ்ச பிறகு காட்டு மிராண்டித்தனமான இந்த ரசிகர்கள் எங்கேருந்து வந்தாங்கன்னு நமக்கு ஒன்றுமே புரியல. வந்து முதல்ல அந்த கட் அவுட் வைக்கிறது, நடிகனுக்கு கட் அவுட் வைக்கிறத முதல்ல நிறுத்தணும், பாலாபிஷேகம் பண்ணுறதை நிறுத்தணும், இந்த வெடி வெடிக்கிறதை நிறுத்தணும், இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ கொண்டாட்டத்தை நிறுத்தணும். தேட்டர் பக்கம் எந்த எந்த பெரிய ஹீரோக்கள் படம் வந்தாலும் அவங்க தேட்டர் பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லணும். எல்லோரும் வீட்டில் ஹோம் தேட்டர் வச்சுருக்கீங்கள, போய் அங்கே படம் பாருங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு காலத்தில் வந்துட்டு இருந்தார். சென்னையில் இருக்கிற ஆல்பர்ட் தேட்டர் அவருடைய ஃபேவரட் தேட்டராக தான் வந்து first day first show அந்த ஆல்பர்ட் தேட்டரில் வந்து அவர் தான் படம் பார்ப்பார். அவரை பார்க்கறதுக்காக அவ்வளோ கூட்டம் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ கூட எந்தவித அசம்பாவிதம் ஏற்படல. ஆனால் ஒரு கட்டத்தில் ஓவராக அந்த ரசிகர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னொடனே அங்கே பார்க்குறதே அவர் கட் பண்ணிட்டு அப்புறம் ப்ரீவியூ தேட்டரில் ரகசியமாக பார்க்க ஆரம்பிச்சார். இப்போ வீட்லேயே ஹோம் தேட்டரில் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ எல்லா வசதியும் வந்துடுச்சு. நீங்கள் வந்து தேட்டரில் பார்த்து அந்த ரசிகர்களை உசுப்பேற்றி அவர்களை வந்து அவர்களுடைய உயிர் பலத்தை ஏற்படுத்தி என்னங்க இதெல்லாம் வந்து, அதுவும் அறிவு கெட்ட இந்த முட்டாள் ரசிகர்கள் இங்கே தான் இருக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்கள் தடுத்து நிறுத்த மாட்டீங்களா? இவ்வளோ சம்பவத்துக்கு பிறகு இப்போ தான் அஜித் வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. இதெல்லாம் மீறி இந்த வரப்போகுது பொங்கல், இங்கே பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி, ஆந்திரா வர ராம்சரண் படம், ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் ஃபெஸ்டிவலில் அந்த நடிகர்கள் கொண்டாடுறாங்க. ஆனால் அவர்களுடைய ரசிகர்கள் சார்ந்த இல்லை ரசிகர்களால் யாருக்காவது ஒரு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு தான் இருக்குது. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்போது ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி எடுத்திருக்கிற இந்த முயற்சி, இந்த முயற்சி நான் சொல்லுவேன். போடியா எல்லாரும் கூப்பிடு, வழக்கு பதிவு பண்ணு, விடாத, நடிகன்னா நான் கொம்பு முளைச்சிருக்கேன்னா கூட்டு வா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோம். இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து. ஏன்னா உங்கள் அரசியல் லாபத்திற்காக அவங்களுக்கு வந்து கூப்பிட்டுக்கிறீங்க, தேர்தல் பிரச்சாரத்துக்கு, வேறு எதுக்கு அவங்கள வந்து பக்கத்தில் வச்சுக்கிறீங்க. அப்புறம் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அரசே நம்ம கையில் இருக்குன்ற மாதிரி ஒரு மகா திமிர், அந்த திமிருடைய வெளிப்பாடு தான் இப்படிலாம் ஒரு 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 பெண் வந்து இறந்துட்டா அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாமல் அதுக்கு ஒரு பதிலே சொல்லாமல் ஒரு நாம்கே வாசம் கூட அந்த வீட்டுக்கு போய் பார்க்காம என்னங்க நீங்கள் நடிகர் வந்து. இது இது வந்து இந்தியா முழுக்க ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அந்த சட்டத்தை மீறுபவர்கள் மீது கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.